வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, mariyamman இல்லாத ஊர்களே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு அனைத்து ஊர்களிலும் mariyamman கண்டிப்பாக இருப்பாங்க. mariyamman கோவில் வந்து சிறிய அளவிலாவது இருக்கும். அந்த மாரியம்மனுக்கு கண்டிப்பாக இந்த மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களில் சிறப்பாக விழா எடுத்து அம்மனை வழிபடுவாங்க. இப்படி வழிபடும் இந்த mariyamman எப்படி தோன்றுனாங்கன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாரியம்மனோட வரலாறை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
mariyamman குறித்த கதையில் வந்து தொன்ம கதைகளும் நாட்டுப்புற நம்பிக்கைகளும் கலந்தே தான் இருக்கும். ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த ரெண்டு கதைகளில் எதையாவது ஒன்றைத்தான் mariyamman தோன்றிய வரலாறை வைத்து அவங்க அந்த மாரியம்மனை கும்பிட்டு வருவாங்க. வாங்க அதை பார்க்கலாம். தெய்வதராஜன் என்ற மன்னனோட மகள் தான் ரேணுகாம்பாள். அவங்களுக்கும் ஜமதக்கினி முனிவர்னு சொல்லுவோம், இல்லை ஜமனகிரி முனிவர்னு சொல்கிறோம். இவங்களுக்கும் தான் கல்யாணம் நடக்குது. இவங்களுக்கு 4 மகன்கள் பிறக்கிறாங்க. அதில் முதல் மகன் தான் பரசுராமன். ரேணுகா வந்து அபார சக்தி படைத்தவங்க. அவங்களோட கற்பின் ஆற்றலால் அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். அது என்னன்னா, அவங்க வந்து வெறுங்கையோட பத்மசரஸ் என்ற சுனைக்கு போய் தண்ணி எடுக்க போவாங்க. அப்போ போகும்போது தனது சக்தியால் வந்து அந்த தண்ணீரையே ஒரு குடமாக செய்து அதுல தண்ணி கொண்டு வருவாங்க. அந்த தண்ணியை வைத்து தனது கணவரின் சடங்குகளுக்கு வேண்டிய நீரை வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்படிதான் அவங்க டெய்லி பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு நாள் வந்து அவங்க சுனைக்கு போகும்போது வானத்துல ஒரு கந்தர்வர்கள் பறந்து போறான். அந்த கந்தர்வனோட உருவம் வந்து அந்த நீரில் படுது. அவங்க அதை பார்த்துட்டு வா, இவன் எவ்வளோ அழகா இருக்கிறான்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. இவங்க இப்படி யோசிச்சதுனால அவங்களோட கற்பின் ஆற்றல் குறைந்து போயிடுது. அவங்களால அவங்க தண்ணியால பானை செஞ்சு தண்ணியை கொண்டு வர முடியல. இதை தனது ஞான திருஷ்டியால் கண்ட முனிவர் வந்து இவங்க மேல பயங்கரமா கோவப்பட்டு இவங்களை தலையை துண்டிக்குமாறு உத்தரவிடுறாங்க. கடும் கோபத்தில் இருந்த முனிவர் வந்து தனது மனைவியின் தலையை துண்டிக்குமாறு தனது மகன்களிடம் சொல்றாரு. அதை கேட்டதுமே அந்த 3 மகன்களும் என்ன தவறு செய்திருந்தாலும் என் தாயின் தலையை நான் துண்டிக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி நின்றாங்க. அதுக்கப்புறமா பரசுராமன் அங்க வராரு. பரசுராமன் கிட்ட உன் தாயின் தலையை வெட்டி கொண்டு வான்னு சொல்றாரு. அவரும் மறுபேச்சு பேசாமல் அந்த ஆற்றங்கரைக்கு போய் தனது தாயின் தலையை வந்து துண்டிக்க போறப்போ அங்க வந்து ஒரு பறையர் குல பெண் வந்து அதை தடுக்க வர்றா. அவளோட தலையையும் தனியா வெட்டி அங்க போட்டுட்டு தனது தாயின் தலையை மட்டும் வெட்டி கொண்டு வந்து தனது தந்தையின் காலடியில் போட்டுறாரு. இதனால மகிழ்ச்சி அடைந்த ஜமனகிரி முனிவர் வந்து உனக்கு என்ன வேண்டும் சொல்லி பரசுராமன் கிட்ட கேட்கிறாரு. உடனே பரசுராமன் வந்து தன் தாய் உயிர் பெற வேண்டும் சொல்லி அந்த வரத்தை கேட்குறாங்க. உடனே அவர் கையில் உள்ள தீர்த்தத்தை கொண்டு அந்த தண்ணீரை வந்து பரசுராமன் கிட்ட கொடுத்து, இதை போய் உன் தாயின் தலையில் தெளித்து அந்த தலையையும் உடலையும் சேர்த்து வை, அவளுக்கு உயிர் கிடைக்கும்னு சொல்லி அனுப்புறாரு. இவரும் போய் அந்த தாயின் தலையையும் தடுக்க வந்த அந்த பறையர்குல பெண்ணோட உடம்பையும் சேர்த்து விடுறாரு. தன் தாயின் உடலையும் அந்த பெண்ணோட தலையையும் சேர்த்து மாற்றி வைத்து விடுகிறார். இதனால் கடும் குழப்பத்தில் இருக்கிறார். இப்பொழுது நமது தாய் யாருன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. அதுக்கப்புறமா தன் தந்தையிடம் கேட்கிறாரு, நம்ம உடம்புல மிகவும் முக்கியமான பிரசித்தி பெற்றது தலைதான், அதனால தலை எந்த உடலில் இருக்கிறதோ அதுதான் உன் தாயின்னு சொல்லி அவர் வந்து ஒரு யோசனை சொல்றாரு. அதன்படியே தனது தாயுடன் அவங்க வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இப்படி அவங்க அப்படியே சில காலம் வாழ்ந்துகிட்டு வராங்க. சில ஆண்டுகளும் போயிடுது. இந்த ஜதமக்கினி முனிவர்கிட்ட வந்து ஒரு அரிய பொக்கிஷம் உள்ளது. அதாவது காமதேனு அவங்க கிட்ட இருக்கு. அதாவது இந்த காமதேனு வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதையெல்லாம் அப்படியே கொடுக்க வல்லதுதான் இந்த காமதேனு. இதை அறிந்த பக்கத்து நாட்டு அரசனான கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ற மன்னன் வந்து ஜதமக்கினி கிட்ட அந்த காமதேனுவை கேட்கிறாரு. இவரு தர மறுத்து விடுகிறார். உடனே அவரு கோபம் கொண்டு அந்த முனிவரை தாக்குறாரு. இதை வந்து பார்த்து பரசுராமன் வந்து அவர் மேல கோபம் கொண்டு அவரை அடித்து விரட்டிடுறாங்க. அவங்களும் போயிடுறாரு. ஒரு சமயம் பரசுராமன் இல்லாத சமயத்துல வந்து இந்த முனிவரை வெட்டிடுறாரு. வெட்டிட்டு அந்த காமதேனுவையும் எடுத்துட்டு போயிடுறாரு. அவர் தலையை வெட்டிட்டாரு இல்லையா, இவர் தலையை வெட்டின உடனே அந்த தலை வந்து அருகில் உள்ள பால் ஊறும் மரத்தில் போய் இளைப்பாரி கொண்டிருக்கிறது. அதனாலதான் திருவிழா காலங்களில் வந்து கம்பம் நடுவிழான்னு ஒன்று நடத்தி வைக்கிறாங்க. அதை வந்து அம்மனுக்கு கணவனாகவே பாவித்து அம்மனுக்கு திருமணம் வைக்கும் நிகழ்வும் நடைபெறும் mariyamman திருவிழாக்களில். அங்கே கொஞ்ச நாள் இருந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து சொர்க்கலோகமே போகும். அதனால வந்து சொர்க்கலோகம் போனதுக்கு அப்புறம் ரேணுகாம்பாள் வந்து நானும் வந்து தன் கணவனின் உடலுடன் இவரும் வந்து ரேணுகாவும் உடன்கட்டை ஏறுறதற்காக முன் வருகிறாள். அப்போ அவங்க வந்து தீ வைத்த உடனே தேவர்கள் வந்து மேல இருந்து மழை பொழிய வைக்கிறாங்க. மழை பொழிஞ்ச உடனே ரேணுகாவோட தேகமெல்லாம் ரணமா வலி ஏற்படுகிறது. இதனால் அவள் வந்து தன் மகன் பரசுராமன் நினைக்கிறாள். உடனே அங்கு வந்து தேவர்களின் மீது அதிக கோபம் கொண்டு பரசுராமன் அவர்களை தண்டிக்க முன்வருகிறார். உடனே அங்கு உள்ள தேவர்கள்லாம் தங்கள் மீது தவறுமில்ல, ரேணுகாம்பாளோட மகிமையை அதிகரிக்கிறதற்காகவே நாங்க இப்படி மழை பொழிய செய்தோம்னு சொல்லி அவரை கூறி அமைதியடைய செய்கிறார்கள். என்னன்னா இவங்க வந்து பிறந்தது சாதாரண நோக்கத்தில் இல்லை, இவங்க வந்து சக்தியின் வடிவம். இவங்க வந்து மாரியம்மனாக இருந்து இந்த உலக மக்களை எல்லாம் காப்பதற்காகவே அவதரிச்சிருக்காங்க.
இவ்வளோ நாள் இவங்க சக்தி ஏன் அவங்களுக்கு தெரியலன்னா, ஒரு பெண்ணாக பிறந்து இவர்கள் வந்து அனைத்து நிலைகளையும் கடந்து மன வலிமை பெற வேண்டும் என்பதற்காகவும், மக்கள் மனதில் என்னென்ன குழப்பங்கள் இருக்கும், என்னென்ன அவங்க வந்து வாழ்க்கையில் எதிர்கொள்வார்கள் என்பதை அறிவதற்காக தான் இவ்வளோ நாள் இருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்து அவங்க அவங்களோட சக்தியை வந்து அறிஞ்சுக்கிட்டு மக்களை பாதுகாக்கணும். மகா மாரியம்மனாக அனைத்து ஊர்களின் உள்ள மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அவதரித்தவங்க தான் இந்த ரேணுகாம்பாள்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் அவங்க எடுத்துரைக்கிறார்கள்.
அதனால தான் பழனி mariyamman கோவிலில் வந்து அம்மன் வந்து இரண்டாவது செவ்வாய் முதல் மூன்றாவது செவ்வாய், அதாவது திருமணம் நடக்கும் வரை அமங்கலியாக காட்சியளிப்பாங்க. அதற்காகத்தான் கம்பம் நடுவிழா நடைபெற்று அந்த கம்பத்தை கணவனாக பாவித்து அம்மனுக்கும் அந்த கம்பத்துக்கும் திருமணம் நடத்தி வைக்கும் நிகழ்வு நடைபெறும்.
இதனால தான் ரேணுகாம்பாள் வந்து மகா மாரியம்மனாகவும் அந்த பறையர்குல பெண்ணின் தலையோடு ரேணுகாம்பாளின் உடல் சேர்ந்ததனால் அவங்க வந்து சேவை செய்யும் பெண்ணாகவும் இந்த கதைகளில் தோன்றுகிறார்கள். இப்படித்தான் மகா mariyamman தோன்றுறாங்க. மாரியம்மனை இந்த உலகத்துல உருவாக்கணுன்றதுக்காகத்தான் சிவனும் பார்வதியும் இந்த அவதாரத்துல வந்தாங்கன்னு சொல்றாங்க. பட்டி தொட்டிகளில் உள்ள மக்களை காப்பதற்காகவே அவதரித்தவள் தான் இந்த mariyamman. இதுதான் மாரியம்மனோட வரலாறு. இப்படியாகத்தான் அனைத்து ஊர்களிலும் இந்த mariyamman வந்து அனைத்து மக்களையும் காத்து வர்றாங்க. இந்த மாரியம்மனோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம மாரியம்மனை வழிபடுவோம். மாரியம்மனுக்கு நேர்த்திக்கடனாக அந்தந்த ஊர் மக்களின் வழக்கப்படி தீச்சட்டி எடுத்தல், தீ மிதித்தல், காவடி எடுத்தல், மாவிளக்கு எடுத்தல், பால்குடம் எடுத்தல், அங்க பிரதட்சணம் செய்தல், இந்த மாதிரி அந்தந்த ஊர் வழக்கப்படி மக்கள் வேண்டிக்கிட்டு மாரியம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் நம்ம சேனலில் வர வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய அறிவுத்திறனை மேம்பட செய்யும். இது ஒரு பயனுள்ள தகவலாகவே அமையும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம் மக்களே.